Welcome back to our channel. பன்னிரெண்டாம் வகுப்பு அலகு ரெண்டு பயிற்சி வினால ரெண்டாவது சம். கீழே கொடுக்கப்பட்ட தகவல்களிலிருந்து கோயம்புத்தூர் கிரிக்கெட் மன்றத்தின் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மார்ச் முப்பத்தி ஒன்றாம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய பெறுதல்கள் மற்றும் செலுத்துதல்கள் கணக்கை தயார் செய்யவும். விவரம்: வங்கி மேல்வரை பற்று ஆறாயிரம், கைரொக்கம் ஆய ஆயிரம், மைதான பராமரிப்பிற்காக கூலி செலுத்தியது ரெண்டாயிரம், சந்தா பெற்றது முந்தைய ஆண்டு, நடப்பு ஆண்டு, எதிர்வரும் ஆண்டு எல்லாம் சேர்த்து பத்தாயிரத்தி ஐநூறுரூபா, கூலி கொடுபட வேண்டியது ரெண்டாயிரத்தி இரநூறு, கடன் மீதான வட்டி செலுத்தியது ரெண்டாயிரம், மதிப்பூதியம் செலுத்தியது ரெண்டாயிரத்தி எட்நூறு, நீர் மற்றும் மின்சார கட்டணம் எழுநூறு, விளையாட்டுப் போட்டி செலவுகள் ரெண்டாயிரத்தி இரநூறு, விளையாட்டுப் பொருட்கள் வாங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரம், விளையாட்டுப் போட்டி நிதி வரவுகள் ஐயாயிரத்தி இரநூறு, உயில்கொடை பெற்றது ரெண்டாயிரம், ரொக்க இருப்பு இறுதி முந்நூறுரூபா, அரங்கம் அமைப்பதற்கான பெற்ற நன்கொடை ரெண்டாயிரம் ரூபாய். வாங்க கணக்குக்குள்ளே போகலாம். இந்த கணக்கை பொறுத்தவரையும் பணம் வந்து வருதா இல்லை போதா அப்படின்றத பார்க்கணும். பணம் வந்து நம்மக்கிட்ட வந்துச்சுன்னா பெறுதலில் போடணும். பணம் வந்து நம்ம ஒருத்தவங்களுக்கு செலுத்தணும் அப்படின்னா வந்து செலுத்துதலில் போடணும். ஃபஸ்ட்டு வங்கி மேல்வரை பற்று. வங்கி மேல்வரை பற்று வந்து செலுத்துதல்களில். வங்கி மேல்வரை பற்று அப்படின்னா நம்ம வந்து ஒரு பேங்க்கில் வந்து ஒரு லட்சம் போட்டு வச்சுருக்கோம். ஆனால் நம்ம ரெண்டு லட்சமாக எடுக்கிறோம்ல, கடன் வாங்குறோம்ல, அதான் வங்கி மேல்வரை பற்று. அதை வந்து நம்ம திருப்பி செலுத்தி ஆகணும் வங்கிக்கு. அதனால் செலுத்துதலில் போடுறோம் ஆறாயிரம் ரூபாய். கைரொக்கம் வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது, அதனால் பெறுதலில். அடுத்து மைதான பராமரிப்பிற்காக கூலி செலுத்தியது. நம்ம வந்து கூலி வந்து செலுத்துகிறோம், அதனால் செலுத்துதலில் போட்டாச்சு. சந்தா பெற்றது. சந்தா வந்து நம்ம ஒருத்தவங்க கிட்டேருந்து வாங்குகிறோம், பெறுதலில், அதனால் பெறுதலில் போட்டாச்சு. இதில் வந்து மூணு ஆண்டுமே கணக்கில் எடுத்துக்கலாம். கூலி கொடுபட வேண்டியது வந்து ஒரு ரொக்கம் சாரா நடவடிக்கை, ஆகையால் பெறுதல் செலுத்துதல் கணக்கில் வந்து வருவதில்லை அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அதை விட்டுறலாம். அடுத்து வந்து கடன் மீதான வட்டி செலுத்தியது, அது வந்து செலுத்துதல்கள், அதனால் கடன் மீதான வட்டி செலுத்தியது செலுத்துதலில் ரெண்டாயிரம் ரூபாய் போட்டாச்சு. அடுத்து வந்து மதிப்பூதியம் செலுத்தியது, அதுவும் செலுத்துதலில் ரெண்டாயிரத்தி எட்நூறுபா. அடுத்து நீர் மற்றும் மின்சார கட்டணம். நம்ம வந்து ஒரு மன்றம் வச்சு நடத்துகிறோம், அதுக்கு வந்து மின்சார கட்டணம் நீர் கட்டணம் நம்ம தான் செலுத்தணும், எழுநூறுபா. விளையாட்டு போட்டி செலவு செய்கிறோம் ரெண்டாயிரத்தி அறநூறுபா. அடுத்து வந்து விளையாட்டு பொருட்கள் நம்ம வாங்குகிறோம், அதுவும் செலுத்துதல் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா. அடுத்து வந்து விளையாட்டு போட்டி நிதி வரவுகள் இது வந்து பெறுதலில் ஐயாயிரத்தி இரநூறுபா நம்ம தான் நம்மக்கிட்ட வந்து விளையாட்டு போட்டிக்காக தராங்க நிதிலாம். அடுத்து உயில்கொடை பெற்றது, அதுவும் பெறுதல் தான். இப்போ வந்து செலுத்துதலில் போடணும். அரங்கம் அமைப்பதற்கான நன்கொடை நம்ம வந்து தராங்க, அதை வந்து பெறுதலில் போட்டாச்சு. இந்த சைடு கூட்டி பார்த்தா இருபதாயிரத்தி எழுநூறுபா வந்துச்சு. இந்த சைடு மட்டும் கூட்டி பார்த்தப்ப பதினெட்டாயிரத்தி முந்நூறு வந்துச்சு. இப்போ பதினெட்டாயிரத்தி இப்போ இருபதாயிரத்தி எழுநூறில் பதினெட்டாயிரத்தி முந்நூறு போயிடுச்சுன்னா ரெண்டாயிரத்தி நானூறு. இதுதான் வந்து ஆன்சர். இங்கே பாருங்கள், வங்கி இருப்பு ரெண்டாயிரத்தி நானூறு. ஃபஸ்ட்டு வந்து இந்த வங்கி இருப்பு ஏன் போடுறோம்னா, ரொக்க இருப்பு கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் நம்ம வங்கி இருப்பு தான் போடணும். அதனால் வங்கி இருப்பு ரெண்டாயிரத்தி நானூறு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.